குன்னூரில் மையப்பகுதியில் உள்ள தீயணைப்பு நிலையத்தை வசதி இல்லாத மற்றும் தீயை அணைக்க முடியாத செல்ல முடியாத இடத்திற்கு மாற்றும் வகையை நகராட்சி நிர்வாகம் கைவிட வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. மார்க்கெட் நகராட்சி. நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகராட்சிக்கு சொந்தமான மார்க்கெட்டில் உள்ள 800 கடைகளை இடித்துவிட்டு புதிதாக கட்ட தமிழக அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. இதில் 20 கோடி நகராட்சியின் பொது நிதியும் 21.50 கோடி ரூபாய் தமிழக அரசின் நிதியும் என மொத்தம் 41.50 கோடி ரூபாயில் பார்க்கிங் வசதியுடன் புதிய கடைகள் கட்ட முடிவு செய்யப்பட்டுள்ளது. ஒருபுறம் நகராட்சி சார்பில் கடைகளை இடிப்பதாக கூறிவிட்டு மறுபுறம் மார்க்கெட் பகுதியில் உள்ள கடைகளை சீரமைக்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளதாகவும் சீல் வைத்த சில கடைகளுக்கு டெண்டர் விடுவதாகவும் குற்றச்சாட்டை முன்வைத்த அதிமுகவினர் கடந்த நகராட்சி கூட்டத்தில் வெளிநடப்பு செய்தனர். ஆனால் நகராட்சி ஆணையாளர் இதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் மௌனம் காட்டி வருவதாகவும் குற்றச்சாட்டை வியாபாரிகள் முன்வைக்கின்றனர். இதேபோன்று குன்னூர் மையப்பகுதியில் உள்ள தீயணைப்பு நிலையத்தை அகற்றி வேறு இடமான பாரதியார் மண்டபத்தில் எடுத்து செல்ல தற்போது முயற்சிகள் நடந்து வருவதாகவும் அந்த பகுதியில் பள்ளிகள் அதிகம் உள்ளதாலும் மிகவும் குறுகலான சாலை என்பதாலும் பெரிய கனரக வாகனங்கள் தீ விபத்து ஏற்பட்டால் எளிதில் சென்று வர முடியாத சூழல் உள்ளதாலும் இந்த நகராட்சி பணியை கைவிட்டு வியாபாரிகளுக்கு வேறு பகுதியில் கடைகள் அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை எழுந்துள்ளது.